ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, breakouts, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 12, 2024. இன்றைக்கான இந்த வீடியோவில் எஸ்ஜேவிஎனை பற்றின ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஒரு பங்கு மேலே நோக்கி நகருது அப்படின்னா அதுக்கு ஏதாவது நியூஸ் இருக்கணும். நியூஸ் இல்லாமல் சும்மாவே நகருது அப்படின்னா அது இன்சைடர் ட்ரேடிங் இல்லை அப்படின்னா பம்ப் அண்ட் டம்பிங்கில் போயிட்டு அர்த்தம். ஸோ நியூஸஸ் இருக்கிற பங்கை பார்த்து வாங்கினீங்கன்னா ஸ்விங் அண்ட் பொசிஷனலுக்கு அருமையாக கை கொடுக்கும். ஸோ எஸ்ஜேவிஎன்ல என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட 2.23% ஸ்டேக்கை வந்து LIC ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக ஹைக் பண்ணதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏகப்பட்ட ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வருது. நமக்கு எல்லாருமே எஸ்ஜேவிஎன் அப்படின்றது 150 ரூபாய் பங்காக தெரியும். ஆனால் அது மினி ரத்னா ஸ்டேட்டஸ் வாங்கிய ஒரு பங்கு. இதோடைய மேஜர் ஸ்டேக் ஹோல்டர், அதாவது 81% ஸ்டேக்கை ஹோல்டு பண்ணுறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. ஸோ இந்த பங்கை பற்றி தெரிஞ்சால் மட்டுமே நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ அதனால் வாங்க சில டீட்டெயில்ஸை பார்ப்போம். எஸ்ஜேவிஎன் பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேஷன் பண்ணுற ஒரு பிஸ்னஸ், குறிப்பாக ஹைட்ரோ பவர் கன்சல்டேஷனில் ஈடுபடுறாங்க. இவங்களுடைய மார்க்கெட் கேப் 58,923 கோடி. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 150 ரூபாய். ஆர்ஓசிஇ, ஆர்ஓஇ ஒரு பங்குடைய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது பார்க்கும்போது கொஞ்சம் கம்பேரிசனில் கம்மியாக தான் இருக்குது. ஸோ பட் அது பிரச்சனை இல்லை. ஃபேஸ் வேல்யூவில் இன்னும் ஸ்ப்ளிட் எதுவுமே கொடுக்கல. ஸோ அதனால் அது டிவைட் ஆகாமல் இருக்குது. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு நம்ம இன்வெஸ்டர் பக்கம் போவோம். இதில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் ஹோல்டர், 81.85% வச்சுருக்காங்க. அதில் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா 55% ஸ்டேக்கை வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் ஆஃப் ஹிமாச்சல் பிரதேஷ் 26.85% ஹோல்டிங் வச்சுருக்காங்க. இதில் எஃப்ஐஐஸ் தான் ஹைலைட்டு. என்னென்னா லாஸ்ட் குவார்ட்டரை விட இந்த குவார்ட்டர் வந்து அவங்களுடைய ஸ்டேக் வந்து உயர்த்திக்கிட்டே வர்றாங்க. குறிப்பாக செப்டம்பர் 2023 குவார்ட்டரில் வெறும் 0.91 இருந்தது. டிசம்பர் 2023ல் 1.68ஆக மாறுது. ஸோ அதுக்கப்புறம் மார்ச் 2024ல் 2.3436ஆக மாறுது. ஜூன் குவார்ட்டரில் அதையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கிராஃபை பார்த்தாலே தெரியும், கிராஜுவலாக எஃப்ஐஎஸ் வாங்கிட்டே இருக்காங்க, பட் டிஐஎஸ் விற்றுக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஏதோ ஒன்று நமக்கு எஃப்ஐஎஸ் பை பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டாக நம்ம எடுத்துப்போம், சரிங்களா? ஸோ அடுத்தது பிஸ்னஸ் கம்பேரிசன். இப்போ ஒரு கம்பெனி இருக்குன்னா அதுக்கு போட்டிக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்கும் இல்லைங்களா? உதாரணத்துக்கு எஸ்ஜேவிஎனுக்கு வந்து NTPC, power grid, Adani power, Adani green, Tata power consultate, JC energy, NHPC, இன்னும் சுஸ்லான்லாம் வருவாங்க. பட் இதெல்லாம் எடுத்தோன்னா ரொம்ப டைம் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இதுதான் மார்க்கெட் கேப்பில் ஓரளவுக்கு நல்ல நிலைமை இருக்க பங்குகள். ஸோ அதனால தான் இது வந்து ஒரு கம்பேரிசனாக இருக்குது.
இப்போது இதில் நம்ம பார்க்க வேண்டியது கரண்ட் ப்ரைஸை வச்சு யார் லோவாக இருக்காங்கன்னா NHPC லோவாக இருக்கான். பட் அவனும் கடந்த 4 நாட்களில் 10% ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கான். சரிங்களா? அவனும் உயர்ந்துக்கிட்டு வரான், எல்லா பங்கு மேலே உயர்ந்துக்கிட்டு தான் வருது. இதில் மார்க்கெட் கேப்னு பார்த்தீங்கன்னா இவனுக்கு தான் கம்மி. அதாவது இந்த பங்கு இன்னும் உயர ஆரம்பிக்கல. நமக்கு எப்போயுமே ஒரு பங்குடைய சேல்ஸ் தான் முக்கியம். ஒரு கம்பெனியோட சேல்ஸ் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கோ அந்த அளவுக்கு தான் அவருடைய ப்ராஃபிட்டும் இருக்கும். ஓகேவா? அப்படி பார்க்கும்போது குவார்டர்லி பர்ஃபார்மன்ஸ் வச்சு பார்க்கும்போது பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. வெறும் 61 கோடி ரூபாய் தான் அவன் ப்ராஃபிட்டே பண்ணியிருக்கான். பட் அதை வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கான்னு அர்த்தம். சரிங்களா? சேல்ஸ் வந்து 482 கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்கான். ROCE இவனோடதில் தான் கம்மியாக இருக்குது. ஸோ ROE ROCE கம்மியாக இருக்குது. பட் இந்த பங்கு வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிளாக போயிட்டுருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், ஓரளவுக்கு ஸ்டேபிளாக தான் போயிட்டுருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்ப்போம். நிறுவனத்துடைய சேல்ஸ் வந்து ஒரு செகண்ட், குவார்டர் அண்ட் குவார்டர் நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ ஆப்ரேஷன் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா 70% இருக்குது. அதாவது ஒரு 100 ரூபா செலவு பண்ணுறாங்கன்னா ஒரு 70 ரூபா இவங்களுக்கு மார்ஜினாக வச்சிட்ருக்காங்க. இதில் compounded sales growth, compounded profit growth, compounded stock GR, return on equity. So இந்த டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது இல்லைங்களா? இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இவங்களோட சேல்ஸ் வந்து காம்பவுண்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கடந்த 3 வருஷத்தில் வெறும் 1% தான் வச்சுருக்கான். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, இவங்ககிட்ட சேல்ஸ் வந்து அதிகமாக இல்லைன்னு தெரியுது. அதே மாதிரி ப்ராஃபிட்டு பார்த்தீங்கன்னா டம்ப் ஆகிட்டே வருது, அதாவது கம்மியாகிட்டே வருது. 10 வருஷத்துக்கு கூட கம்பேர் பண்ணும்போது 3% லாஸில் இருக்கான். 5 வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 10%. ஸோ ஸ்டாக்கோட GR மட்டும் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துலேருந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் நல்லா தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, ஸோ ஸ்டாக்கில் இருந்து அவங்க வந்து கொஞ்சம் அப்ரிசியேஷன் கிடச்சிக்கிட்டே வருது. பட் அவனுடைய சேல்ஸ் அண்ட் அதர் பிஸ்னஸ் மாடலில் அவனுக்கு பெருசாக ஸ்கோப் இல்லை. ஓகேங்களா? அடுத்தது அசெட் ரேஞ்ச். லைபிலிட்டிஸுக்கும் பார்த்தீங்கன்னா அசட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த அசட்ஸில் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். பாரோயிங்ஸ் எடுத்து பார்க்கும்போது லாங் டேர்ம் பாரோயிங்ஸில் 19,000 கோடி அவங்ககிட்ட இருக்குது. அதாவது லாஸ்ட் குவார்ட்டருக்கு இந்த குவார்ட்டர் 6,000 கோடி உயர்ந்திருக்கு அவங்க கொடுக்க வேண்டிய கடன். அதர் லைபிலிட்டிஸ், அதாவது அவங்க கொடுக்க வேண்டியது, அவனுக்கு வர வேண்டியது, அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்மளால் கொடுக்க வேண்டியது மட்டும்தான் இருக்குது. 120 கோடி ரூபாய் வெளியே ட்ரேடுக்கான பில் செட்டில்மெண்ட்ஸ் அவன் பண்ணணும். அதுக்கப்புறம் அதர் செட்டில்மெண்ட்ஸ், அதாவது ரா மெட்டீரியல்ஸ் வாங்கினது, அந்த கடன்லாம் அவன் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா 4,797 கோடி ரூபாய் தர வேண்டியதாக இருக்குது. அவங்களோட அசட்ஸ்ன்னு பார்க்கும்போது ரிசீவபிள்ஸ், கேஷ் எக்யூவலன்ஸ், அதாவது கேஷுக்கு நிகரான சொத்து மதிப்பு, short term loans, other assets, இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது அவங்ககிட்ட ஸ்ட்ராங்கான அசட்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அசெட் எடுத்துக்கலாம், 3,750 கோடி ரூபாய் இருக்குது. அதர் அசெட் ஐட்டம்ஸ் மேபி பில்டிங்காக இருக்கலாம், இல்லை அதர் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கலாம், அது வந்து ஒரு 4,000 கோடியாக இருக்குது. ஸோ அவனுடைய லாங் டேர்ம் பாரோயிங்ஸ்க்கு தேவையான சொத்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவன் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி கொண்டுட்டு போகிறான், சரிங்களா? ஸோ இந்த டிபிஐ பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, நீங்கள் ஒரு லாங் டேர்முக்கு என்ட்ரி எடுக்கிறீங்கன்னா இந்த பங்கை வந்து நீங்கள் தவிர்க்கணும். பட் ஒரு பொசிஷனல் என்ட்ரிக்கு நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், LIC வந்து அவங்களுடைய ஸ்டேக்கை உயர்த்திருக்காங்க. ஸோ இந்த கிராஃப் எப்படி பார்க்கலான்னா, இதோ இங்கே பார்த்தீங்களா, டிஐஸில் LIC December 2023 அப்போது வெறும் 1.44 வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த குவார்ட்டரில் 1.73 இன்க்ரீஸ் பண்ணி லாஸ்ட் குவார்ட்டரில் 2.26 அளவுக்கு பண்ணியிருக்காங்க ஜூன் 2024 குவார்ட்டரில். ஸோ இந்த நியூஸ் காரணமாக தான் இந்த பங்கு மேலே போயிருக்கு. ஸோ LIC வாங்குறாங்கன்னு சொல்லி வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து தேவையானது ஸ்விங் அண்ட் பொசிஷனல் என்ட்ரி தான். லாங் டேர்ம் என்ட்ரி அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். ஸோ இந்த பங்கு லாங் டேர்முக்கு தகுதி பெற இன்னும் கொஞ்சம் மெஷர்ஸ் இருக்குது. இப்போது LIC சைட்லேருந்து எவ்வளோ வாங்கியிருக்கான்னு பார்ப்போம். இந்த நிறுவனத்துடைய மார்க்கெட் கேப் எவ்வளோ பார்த்தோம், 58,923 கோடி இல்லைங்களா? ஸோ இப்போது 1 state 100 thousand 10,000 lakh 10 lakh crore 10 crore 100 crore 1000 crore 10,000 crore, 58,923 கோடியே 20,20,000 ஓகேங்களா? ஸோ இதில் 2.23% ஸ்டேக், அதாவது இதுதான் இந்த பர்சன்ட் ஸ்டேக்கை தான் நம்ம LIC வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. அதோட மதிப்புன்னு பார்க்கும்போது சுமார் இந்த ஒரு வேல்யூ வந்து வருது, ஒரு 1330 கோடி அந்த ரேஞ்சில் வந்து வருது, சரிங்களா? ஸோ இதை நம்முடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸோடு நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா 8,87,77,320 கோடி பங்குகளை, சரி ஒரு 8 கோடி பங்குகளை வந்து ஹோல்டு பண்ண வச்சுக்கோம். ஸோ LIC வந்து 8 கோடி பங்குகளை வாங்கியிருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு நம்மளும் ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம் வந்து வரும். ஸோ அதுதான் இந்த கம்பெனியுடைய எஸ்டர்டே ரேலிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. நேற்று மட்டும் இந்த பங்கு 4.9% உயர்ந்து ட்ரேட் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து பேஸ் பண்ணி போயிட்டுருக்கு. இதோடைய ரீசன்ட் ஹை, அதாவது இந்த பேட்டர்ன் ஹை வந்து பார்த்திங்கன்னா 172 ரூபாய். ஸ்விங் அண்ட் பொசிஷனில் என்ட்ரி எடுக்கிறவங்க இதோ இந்த கடைசி 4 கேண்டில் வந்து ரொம்ப முக்கியம். எல்லா ஸ்டாக்லையும் சொல்லலை, இந்த ஸ்டாக்கில் இந்த பங்கு வந்து ரெசிஸ்டன்ட் வந்தோடனே கீழே விழுந்துரும்னு சொல்லி எதிர்பார்க்கும்போது கரெக்டாக 9 டே மூவிங் ஆவரேஜில் அருமையான சப்போர்ட் எடுத்திருக்கான். ஸோ 9 டே மூவிங் ஆவரேஜ் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் லைனாக இருக்கும். ஸோ புதுசாக வரவங்க அதை நல்லா ஒரு யூஸ் பண்ணிக்கோங்க.
எடுத்துட்டு நேற்று ஒரு மொமெண்டம் கேண்டில், ஒரு புல்லிஸான கேண்டில் ஹை வால்யூமில் ட்ரேட் ஆகி பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ இது வந்து வேலிடான break out and slow on break out, ஓகேவா? ஸோ இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கலாம். 400 சரி 143 ரூபா 28 பைசா ஸ்டாப் லாஸாக இருக்கும். 149 ரூபா 94 பைசா உங்களுடைய என்ட்ரி பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய டார்கெட் 172. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 12% அப்சைட் பொட்டன்ஷியல் இருக்குது. இது வந்து ஸ்விங்குக்கு என்ட்ரி எடுக்கிறவங்களுக்கு. பட் பொசிஷனலாக என்ட்ரி எடுக்கிறவங்க அதோடைய ஃபோர்காஸ்டிங்கை வச்சு பார்த்தோம்னா 60% மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொசிஷனல் என்ட்ரி எடுக்கிறவங்க எக்காரணத்தை கொண்டும் லாஸை வந்து புக் பண்ணாதீங்க. அதாவது லாஸ் மீன்ஸ் ஒரு 10% உயர்ந்த உடனே, 20% உயர்ந்த உடனே ப்ராஃபிட் புக் பண்ணுறது அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் வந்து உங்களுக்குன்னு சில ரூல்ஸ் வந்து வச்சுக்கணும். இப்போ வீக்லி சார்ட் இருக்குது அப்படின்னா இதில் ட்ரெண்ட் ரிவர்சல் நடக்கணும். இந்த மாதிரி இன்வெர்டட் ஹேமர் வரணும். இல்லை அப்படின்னா ஒரு ஏதாவது ஒன்று பியரிஷ் என்கல்ஃபிங் அந்த மாதிரி வரணும். ஸோ ஃபஸ்ட்டு கட்டம் ஸ்விங்குக்கு என்ட்ரி எடுக்கிறவங்க, பொசிஷனுக்கு என்ட்ரி எடுக்கிறவங்க 172 ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிவர்சல் நடக்குதா, ரீடெஸ்டிங் நடக்குதான்றதை பார்த்துட்டு ரீஎன்ட்ரி எடுத்து நீங்கள் அடுத்த டார்கெட் வந்து பார்க்கணும். ஸோ நான் சொன்னதுக்காக இந்த வீடியோவில் இந்த ஒரு பங்கை பார்த்துட்டு நீங்கள் என்ட்ரி எடுக்க வேண்டாம். Because நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுத்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். நான் வந்து என்னுடைய ட்ரேட் இன்சைட்ஸை என்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதனால் நீங்களும் ஒரு முயற்சி எடுத்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணுங்க, நல்லது. Thanks for வாட்சிங் அண்ட் டாட்டா, பை.